அனைவருக்கும் வணக்கம். மிக சுவையான சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை கடையல் ஈஸியாக செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. ஒரு முறை நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், மிக சுவையாக இருக்கும். இப்போ குக்கரில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ சுத்தமாக கழுவி எடுத்து வச்ச சிறுபருப்பை தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு பச்சை மிளகாய், கட் பண்ணி எடுத்து வச்ச வெங்காயம் தக்காளி தேவையான அளவுக்கு நான் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக சீரகம். இப்போ நம்ம சுத்தமாக கழுவி எடுத்து வச்ச சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரையை இப்போ எடுத்து குக்கரில் வச்சிடலாங்க. இது பார்க்குறதுக்கு மருதாணி இலை மாதிரியே இருக்கும், ஆனால் இது சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரைங்க. இப்போ குக்கரில் எடுத்து வச்சுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் கீரை நல்லா வெந்து வரும். அஞ்சு விசில் வந்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், கீரை நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சிடலாம் தனியாக. இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ தாளிச்சதை நம்ம கடைஞ்சி வச்ச கீரையில் எடுத்து ஊற்றிடலாம். கீரையில் ஊற்றிட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாங்க. பாருங்கள், சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை கடையல் ரெடி ஆகிடுச்சு. இது சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டா மிக சுவையாக இருக்கும். நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you. Follow me. பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.